காலை தோறும் புதியவை அனுக்கிரக காலம் ஏப்ரல் பதிமூன்று கர்த்தாவே அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன் தேவனே உமது மிகுந்த கிருபையினாலும் செவி கொடுத்தருளும் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதிமூன்று தேவனுடைய இரக்கமும் அனுக்கிரகமும் உங்களை சூழ்ந்திருக்கிற காலம்தான் இந்த கிருபையின் காலம் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறார் இயேசு சொன்னார் அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து ரட்சண்ய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம் இப்பொழுதே ரட்சண்ய நாள் இது குறித்து வேதாகமம் சொல்லுவதை வாசித்து பாருங்கள் அந்த அனுக்கிரக காலத்திலே யோசிப்பின் ஆலோசனையின்படி பார்வோன் தனக்கு களஞ்சியங்களை கட்டி தானியங்களை சேர்த்து வைத்து கொண்டான் அந்த அனுக்கிரகத்தின் காலத்தை பார்வோன் பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்திருந்தால் என்ன நேர்ந்திருக்கும் என்பதை சற்று சிந்தித்துப் பாருங்கள் அவனும் அவனுடைய ஜனங்களும் அழிந்து போயிருப்பார்களே அனுக்கிரக காலத்தை தாண்டி பஞ்ச காலம் வருகிறது இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும் ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல ஜல குறைவினால் உண்டாக்கிய தாகமும் அல்ல கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் ஆகவே இந்த அனுக்கிரக காலத்திலே ஆத்துமாவிற்கு தேவையான இரக்கத்தையும் கிருபையையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமாக நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பவுல் எழுதுகிறார் ஒரு வாலிபன் எதிர்பாராதபடி ஒரு கொலை வழக்கில் சிக்கிக்கொண்டான் நீதிமன்றம் அவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது ஆனால் அந்த தேசத்தின் கவர்னர் அவனுடைய கருணை மனுவை பரிசீலித்து அவன் குற்றமற்றவன் என்பதை அறிந்து அவனை விடுதலையாக்கும் பத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவனை காணும்படி சிறைச்சாலைக்கு சென்றார் அது அந்த வாலிபனுக்கு கிடைத்த அனுக்கிரகத்தின் நாட்கள் கிருபையின் தருணம் ஆனால் அவன் அதை அறிந்து கொள்ளாமல் போதகரை போல வந்திருந்த அந்த கவர்னரை பார்த்து கோபத்துடன் எரிந்து விழுந்தான் தன் மனக்கசப்பை எல்லாம் அவர் மேல் பொழிந்தான் வெளியே போ நான் உன்னோடு பேச விரும்பவில்லை என்று சொல்லி அவர் கையில் இருந்த பேப்பரை பிடுங்கி கிழித்தான் அந்த கவர்னரோ மிகுந்த துக்கத்தோடு வீடு திரும்பினார் சிறை அதிகாரிகள் அந்த வாலிபனிடம் வந்து நீ ஏன் அவரை அப்படி தகாத வார்த்தையினால் பேசினாய் அவர் கவர்னர் அல்லவா உன்னை மன்னிக்கும்படி மன்னிப்பு பத்திரத்தை கொண்டு வந்தார் அல்லவா என்றார்கள் முடிவில் அவன் தூக்கு கயிறை நோக்கி நடந்தபோது துக்கத்தோடு நான் என் கொலை குற்றத்திற்காக அல்ல எனக்கு கிடைத்த அனுக்கிரக தருணத்தை புறக்கணித்தபடியினாலே மறிக்கிறேன் என்றானாம் ஜபம் எங்கள் பாவத்தை மன்னித்தீரே உமக்கு நன்றி ஆமேன்